காமராஜர் கோயிலுக்கே போக மாட்டான்னு சொல்லுவாங்க, தப்பு. திருச்செந்தூர் தொகுதியில டி டி கிருஷ்ணமாச்சாரி போட்டிட்டா திருச்செந்தூர் கோயில் கூட்டு போறார் காமராஜ். இவரெல்லாம் சட்டை கலத்திட்டார் காமராஜ், டி டி கே கலத்தல. ஏ கிருஷ்ணமாச்சாரி கலத்துறா சட்டைங்கிறார் காமராஜ். அவர் கலத்த மாட்டேங்கிறார். இவர் சிரிச்சே சொல்றாரு, அந்த பேர் பூணூல் போட்டிருக்க மாட்டான், அதுக்கு தான் கலத்த மாட்டேங்கிறாங்கிறார். இந்த நண்பரை பத்தி சிவகாசியில கோயில் திருவிழாவில் ஒரு யானை மிரண்டு ஓடி வந்திருக்கு, எல்லாரும் ஓடிட்டானா. இவர் தான் சின்ன பையன் போய் ஒரு சங்கில தூக்கி முன்ன போட்டு யானையை நிறுத்தியிருக்காரு. பெத்த தாயை பார்க்க எப்பமாதான் போற, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க வீட்டுக்கு போற அம்மா பார்க்க. அங்க போனா அங்க ஒரு இவர் அம்மா பார்க்கல குழாயை பார்த்துட்டார், தண்ணி குழாய். இது ஏது அப்படிங்கிறாரு. முனிசிபாலிட்டிலேருந்து பிள்ளைகள் வச்சு கொடுத்தாங்க. எதுக்கு? வெளியே தெருல போய் தண்ணி எடுக்க முடியலையா காமராஜ், வயசாச்சு இல்லைன்னு. அப்படியா வயசான பொம்பளைக்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்கானா ஊர்ல, தப்புன்னு அந்த இன்ஜினியர் கூட கலத்துட்டார். பெத்ததாயை பார்க்க போன லட்சணம். கலத்திட்டு தான் வெளியே போனார். மூணாவது வீட்டுக்கே எல்லாம் ஏற்பாடும் பண்றான். எது இந்த சண்டான முந்தி தவங்கிடந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய பெற்றெடுத்த அன்னைக்கு வட்டிலும் கட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் வைத்து காதலித்த தாய்க்கு எடு கூட ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிடான்னு இருக்குது. எதுக்குன்னு? உன்னை பெத்தவன் எல்லாரும் என்ன பார்க்க வருது பிள்ளைகள், அது காப்பி தண்ணி கொடுக்க வேண்டாமான்னு என்ன பார்க்க வர்றவனுக்கே கொடுக்க மாட்டேன், நீ ஏன் கொடுக்குறேங்கிறாரு. கொடுக்க மாட்டார். கா நானும் கோசல்ராமனாச்சு கூட்டு கூட்டு போயிருவார். இவர் சண்டை போடத்தான் போவார், காப்பிலாம் கொடுக்கவே மாட்டார். ஒரு தடவை மட்டும் நிருபர்கள் சண்டை போட்டு காப்பி வாங்கி குடிச்சிருக்கான். நீ காப்பி குடிக்காம போக முடியான்னு இருக்கான் அவன் நிருபர். உன்னை வச்சுக்கிறேன்டா, எவன்டா காசு இருக்கு, இந்த பயலுக்கு பூரா அன்னைக்கு ஒரு நாள் காப்பி குடுறா, நாலு நாள் நம்ம காப்பி குடிக்காம இருந்துக்கலாம்னு இருக்காரு. அப்பதான் அலவோச நிருபர் என்ன பண்ணிருக்காரு, அவசரமா போய் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து நாற்காலி தூக்கி போட்டு தடுமாறி தடுமாறி கிடுமாறி விழுந்திருக்காரு. என்ன அலை அதிகமா அடிச்சிடுதான்னு இருக்காரு இவர். நிருபர்களை தினசரி சந்தித்த ஒரு தலைவன், கள்ளமில்லாம அவங்ககிட்ட எல்லாம் பேசுவாராம். பேச என்ன சொல்லுவாங்க கடைசியில, எப்பா இதெல்லாம் ஆஃப் the record போடாதீங்கன்னா போட மாட்டான். அது மாதிரி ஒரு பத்திரிகைக்காரர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு கலெக்டர் தப்பு பண்ணிருக்கான்னு எழுதுன என்ன பண்ணார், கலெக்டர் பொண்டாட்டி பத்தி எழுத எழுதிட்டாராம். நினைவாவே இருந்திருக்காரு. மறுநாள் காலை வந்து ஏ அவன் எங்க அவனை கூப்பிடுங்க வான்னு, கலெக்டர் தப்பு பண்றான் எழுதுனே சரி, அவன் வீட்டுக்காரர் எப்பறம் எழுதுனேன், முதல்ல போய் அந்த அம்மாட்ட மன்னிப்பு கட்டுவாங்க. இப்ப எல்லாரையும் எழுதுறாங்களே. திரிசா ராத்திரி ஆடினான்னா ஆடாட்டான் ஐயா, அது பாட்டு ஆடிக்கிட்டு போகுது. அதுக்கு போட்டு கமிஷனர் சொல்றாரு, இல்லை இவர்கள் ஆடவில்லை, காருக்குள்ளே ஆடினார்கள் அப்படிங்கிறார் கமிஷனர். லோக்கல் போலீஸ்காரன் சொல்றான், அக்கா ஆடவே இல்லைங்க அவன் லோக்க. நான் எனக்கு இந்த நாட்டு மேல என்ன வருத்தம்னாயா, இதே ஒரு ஏழை பெண் செய்திருந்தா அவளை விபச்சார வழக்குல உள்ள வச்சிருப்பானுங்க. விளங்கு மாடா அந்த நாடு. காந்தியும் காமராஜரும் ஜீவாவும் பெரியார் அந்த நாடு. சினிமாக்காரி பத்து லட்சம் ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்குறவான்னா, இப்ப இந்த இன்னொரு கேடு பாத்தீங்களா, விபச்சார வழக்கில் பெண்கள் கைதுன்னு போடுவான ஒழிய லாட்ஜ் போட மாட்டான். ஏன்னா அது பணக்காரன். முதல்ல லாட்ஜை போட்டு லாட்ஜ் ஓனரை போட்டு அந்த பிள்ளை இதுக்கு சோத்துக்கு இல்லாம போயிருக்கியா, பண்றானா இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர் அப்படித்தான் ஒருத்தவன் சொன்னான், சுப்பையாவுக்கு அந்த சீட்டை கொடுக்கப்படாதுன்னா. எதுக்குன்னா அவனுக்கு நிறைய பொம்பளைகளோட தொடர்பு இருக்குன்னா. ஏ பிறகு என்ன ஆம்பளையோட தொடர்பு வச்சிருக்க முடியும், கிறுக்கு போயிலன்ட்டாரு.
ஒரு போலீஸ்காரன் சிரிச்சு குப்புற கீழே விழுந்துட்டான். என்ன பெரியவர் இப்படி சொல்லிவிட்டாரு. அவருக்கு என்ன கோபம்னா, சீட்டு கொடுக்கா தப்பு பண்ணா வேற, அதை விட்டுட்டு இப்படி அசிங்கமா பத்து பேர் முன்னால பேச கோபம் வந்துட்டு. அப்புறம் தனியா கூட்டம் இருந்தா உனக்கு அறிவு இருக்கா, பத்திரிகையாளர் இருக்கா, எல்லாருக்கும் அங்க வச்சு அப்படியா சொல்றது, என்ன தனியா சொன்னாலும் அவனுக்கு சீட்டு குடு கொடுக்காதுன்னு. காந்தி சீடர் தப்பு அவருக்கு தெரியாது தப்பு. ஐயா, தென்னிந்திய கூட்டுறவு நூற்பாலைகள் இருந்து தெரியுமா, பத்து இருந்து நூற்பாலை தமிழ்நாட்டுல பத்து நூற்பாலை வாங்கியாச்சு. ஜப்பான் கம்பெனிக்காரன் தான் கொடுக்குறான் மிஷினை. அவன் என்ன பண்றான், பத்து கொடுத்ததுக்கு கமிஷன் கொடுக்கணும். கமிஷன் யார்கிட்ட கொடுக்கறதுங்கிறான் வெங்கட்ராமன்ட்ட. இவர் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறார், என்ன ஆர்வி கமிஷன் கொடுக்கணுங்கிறானா அப்படிங்கிறார். வெங்கட்ராமன் ஆமாங்க, எவ்வளவுன்னு கேளு. அவன் சொல்றான், அதுக்கு இன்னொரு மில் கொடுன்ட்டாரு. அதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கூட்டுறவு மில். அஞ்சு மில்ல வாங்கி பன்னெண்டு மில்லுக்கு கணக்கு எழுதணும். அந்த மனுஷனுக்கு அது தெரியுதா? பத்து. இந்த கமிஷன்ங்கிறது இயல்பு இந்த சர்வதேச சந்தையில அண்ணனு தெரியும் வணிகத்துல. அதுதான் போபோர்ஸ்லயும் நடந்தது அந்த பீரங்கிலையும். அது விவரம் இல்லாம இந்த சின்ன பையன் போய் மாட்டிக்கிட்டார் எங்காள். இந்த ஆசாரி நம்ம வீட்டுல மர வேலை செய்வார். அது என்னமோ காலங்காலமா அந்த ஆசாரிகளை நம்மளால நம்ப மாட்டான். இவனே போய் மரம் வாங்குவான் கடையில, நான் போய் வாங்கிக்கிறேம்மா. இவனுக்கு விவரம் தெரியாது. மரக்கடைக்காரர் மரம் கொடுக்கும்போது பேச்சோட பேச்ச கோவிந்தாசாரி தானே வேலை வாக்குறாரு பாரு, ஆமான்றான். கோவிந்தாசாரி சாயங்காலம் போறோம் ஆயிரம் ரூபா கொடுத்து அனுப்பிச்சிருவான். அது அவங்களுக்குள்ள இதுதானே அந்த வின்சதாம அந்த குரூப் அந்த கொத்தரை வச்சு எல்லாரும் மாட்டிக்கிட்டானோ, போய் ராஜீவ்காந்தி எழுத்து விட்டானோ, இவர் விவரமெல்லாம் போய் மாட்டிட்டாரு. இது ஆசாரி கணக்கு அவருக்கு தெரிஞ்சிருந்தா மாட்டிருக்க மாட்டார். என்ன பண்ண, பூரா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சவன பக்கத்துல வச்சிருந்தா, எங்களை மாதிரி ஒண்ணும் தெரியாத வச்சிருந்தா தான் விவரம் சொல்லுவான். எது எங்க வீட்டுல ஒரு செவர்ல பொந்து விழுந்துருச்சு. இன்ஜினியர் இருந்தாரு, கொத்தனா இருந்தாரு. எங்க அப்பா இன்ஜினியர் கூட என்னன்னு பாருனாங்க. இவன் அளந்துகிட்டு இருந்தான். அளந்து நோட்ல எழுதிட்டு இருக்கான். ஏழரைக்கு மூன்று கொத்தனார் சட்னு நாலு செங்கலை தட்டி வச்சு பூசிட்டு போயிட்டான். இன்ஜினியர் அங்க போய் பார்க்க எங்க பொந்துன்னா அதை அப்பதே பூசிட்டு போயிட்டான், நீ எழுதி முடி. எது காமராஜர் கொத்தனார் மாதிரி, இவன் பூரா இன்ஜினியர். எது சில விஷயங்கள் எனக்கு புரியலன்னு. திருநெல்வேலியில ஒரு கூட்டத்துல கூடியிருக்கானுங்க. உடனே நம்மால் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிற மக்கள் வெள்ளமேனா. இவர் சொன்னாரு, இதுல மொத்தம் ஐயாயிரம் பேருக்கு மேல உட்கார முடியாது, லட்சம்னு எப்படா சொன்னேங்கிறார். அட விவகாரம் முடிச்ச மனுஷன். நான் சொன்னேன், இது உயர்வு நவிர்ச்சி அணின்னா இந்த அணி பிணிலாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. என்னடா நீங்க ஒருத்தன் சம்மணம் குட்டி உட்காரணும்னா ஒன்றரை சதுர மீட்டர் வேணும். ஆச்சா, அப்போ ஒரு பதினையாயிரம் சதுர மீட்டர் இருக்கிற இடத்துல எத்தனை பேர் உட்கார முடியும்? எட்டாயிரம் பேர். அதுல மேடை வேற போயிடும். உர்றானுங்களா நம்ம தலைவனுங்க, ஏழு லட்சம் பேர் திரண்டனருங்க. அப்போ மொத்த ஈரோட்டியும் இடிச்சா தான் முடியாது. ஏழு லட்சம் பேர் பொய்யும் பிராடுமாயி போச்சு ஐயா. அந்த அந்த பெருசுலாம் பொய்யே. மகாத்மா காந்தி பம்பாய்க்கு வர்றாரு. இப்போ ஒரு வழக்கறிஞர் ஒரு விளங்கு இளைஞன் சண்டை போட்டே இருந்திருக்கான் விழா நடத்துறவங்ககிட்ட. காந்தி கவனிச்சுக்காரு, என்ன அவன் சத்தம் போடுறான்னு இருக்கிறாரு. இல்ல உங்களுக்கு முன்னால் காந்தி முன்னால யாரையும் பேச விட மாட்டாங்க. வினோபா காந்தி எல்லாம் தங்களுக்கு முன்னால் யாரும் பேச விட மாட்டாங்க. தலைமை தாங்க யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா என்னத்தையா உளறி தொலைச்சிருவான்.
காந்தியை பத்தி ஏதாவது சொல்லணும்னு நினைப்புல என்ன பண்ணுவான் தெரியுமா? காந்தியினுடைய இரண்டாவது மனைவி இருக்காரு என்றான். இவன் பாட்டுக்கு என்னத்தையாவது தலைமை தாங்கிறவனுக்கு விவரம் தெரிஞ்சு சொல்லணும்ல, அதனால வேண்டான்றாரு. அவன் என்ன உடனே பேசணுங்கன்னானே சரி சின்ன பையன் பேச விட்டாரு. இவன் பேசுறவன் என்ன பண்ணான்னா, காந்தியடிகளுடைய விழாவிலே கலந்து கொள்ளத்தான் நான் வந்தேன், வந்த இடத்தில் என்னை கட்டாயப்படுத்தி பேச சொன்னார்கள்ட்டான். இவனுக்கு காந்தியை பத்தி தெரியாது. காந்தி ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இந்த நாட்டில் படித்த இளைஞரெல்லாம் போராட்டத்துக்கு வரணுங்கிற ஆர்வத்தெல்லாம் அந்த பையனை பேச விட்டேன், கெஞ்சி கூத்தாடினான்னு பேச விட்டேன், இப்படி பச்சை பொய்யா சொல்றாரு, நான் படிச்சவங்களை நம்பி எப்படி போராட்டம் நடத்தேன்னு கேட்டார். இப்ப நான் அப்படி இல்லை, என் தம்பி பேசினானேன்றுவான், அவனும் பிராடு இவனும் பிராடு. காந்தி பிராடு இல்லை பாத்தீங்களா? ஏ பொய் சொல்றான்டா அந்த பையன் சொன்னார் பாத்தீங்களா? காந்தி அவர்கிட்ட அந்த நேர்மை இருந்தது இல்ல. சரி உண்ணாவிரதம், நான் உண்மையான உண்ணாவிரதம் முப்பத்தாறு நாள். எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒத்த மனுஷங்க ஒத்த வேட்டி நிர்வாணமா ஒரு மாடியில பட்னியா கிடக்கான். எவனோ ஒரு ஏழை அவன் முன்னால போய் நின்னுட்டு சாப்பிடுன்றான். இந்த கிழவன் கேட்கிறாரு, நீ சாப்பிட்டியான்னு கேட்கிறாரு. நான் என் பொண்டாட்டிலாம் என்னைக்காவது பத்து நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை தான் ஏன் சாப்பிடுவோம், அதுக்கு மேல எங்களுக்கு வழி கிடையாதுன்னு. நீயே சாப்பிடல, என்ன ஏன் சாப்பிட சொன்னேன்னு கேட்டான். அந்த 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 ஏழை சொன்னா, நீ சாப்பிட்டா தாண்டா எதிர்காலத்துல என் புள்ள குட்டிகள்லாம் அந்த நாட்டுல சாப்பிட்டுட்டு பத்திரமா இருக்க முடியும், நீ தயவு செய்து சாப்பிடியான்னு. உண்ணாவிரதங்கிறது அவ்வளவு. அவன் அவர் கூரை வீட்டுல படுத்து கிடந்தார். நவகாளியில ரத்த களரி நடக்குது. கிழவன் கிளம்பி போயிட்டார் அங்க. இப்ப நான் இங்கேருந்து அறிக்கை விடுவானே, வேதனையில் வேகிறேன் சாம்பலாகிறேன், தாங்க முடியவில்லை, என்னால தாங்க முடியல, வாழாங்க வந்தா வெட்டிடுவானே. இந்த கிழடு ஒத்தையில போதியா, ஒண்ணும் கிடையாது கையில. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட போறான், அவனுக்கு பின்னால ராணுவம் போகுது. காந்தி நின்னுட்டாரு. எதுக்கு ராணுவம்னாரு. எனக்கு ராணுவம்லாம் வேண்டாம்னாரு. கலெக்டர் சொன்னா உனக்கு இல்லையா, ஏன் பாதுகாப்புக்குன்ட்டான் கலெக்டர். உன்னை சொன்னா ஓன் பாதுகாப்புக்கு எதுக்கு ராணுவம்னு, உனக்கு என்ன இளவு நடந்து சொல்றா நாட்டுல என்ன தாவே கேட்பான், அதுக்கு தான் உனக்கு சேர்த்து போனார்ல நவகாளிக்குள்ள. இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்கள் ஒரு ஒருவர் அழித்துக் கொள்ளவே நான் அனுமதிக்க போக முடிஞ்சல அவரால. போவானா ஐயா போ. அல்ல எங்க மாவட்டம் ரொம்ப மோசம், எப்ப வெட்டுவான் எப்ப குத்துவான், எதுக்கு வெட்டினானே தெரியாது. அவன் வீட்டு ஆடு மேனு கத்திச்சு, அதுக்காக இவனை வெட்டினேங்கிறான். இல்ல அது கத் என் வீட்டை பார்த்து கத்திச்சுங்கானே இவனை. அந்த ஊரை நம்ம என்ன பண்ண, யாராவது வரானாங்க சாதி கலவரம்னா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வருவான் நம்ம தீயணை பிஞ்சின் மாதிரி. கடே காந்தி நேர நவகாளிக்கு போ, நேரு சொல்றாரு நீ போகாதன்றார். போவேங்க, அங்கேதான் என் சேவை ஒன்று. வினோபாபாவை வந்து சேன்றால காந்தி அதெல்லாம் தலைமையா சொல்றாரு, எனக்கு சீடனாக வந்த என்னுடைய குரு வினோபாங்கிறார். இப்ப ரெண்டாம் மட்ட தலைவன் தலை தூக்குறான்னு தெரிஞ்சாலே அவனை முடிச்சிருங்க, என்னை விட நல்லா பேசுற மாதிரி தெரியுது. இப்ப என்னை ஒழிச்சதே அதனால தானே. நல்லா பேசுறான், கூட்டம் கூடுது, தொண்டெல்லாம் என்கிட்ட பிரியமா இருக்கானா, எல்லாரும் சேர்ந்து ஓரம் கட்டிட்டான். இந்த நிறைய பேர் என்கிட்ட ரயில்ல வர மாட்டேங்க, கார்லயே வர்றீங்க. ரயில்ல வருவேன், வர விட மாட்டேங்க. சும்மா இருந்தொலை தானா அண்ணாச்சி, இப்ப அரசியல் இல்லையோ. அவன் சென்னைக்கு போறான், அவன் சும்மா மூடிட்டு வர இல்ல. ஏன்னாச்சு? இல்ல இல்ல ஓ, உங்களை மாதிரி ஆளையெல்லாம் விட்டுருக்க கூடாது. ஏங்க வா, நீ ஒன்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவன் இல்லை, நீ எதுக்கு அழுது? எதுக்கு விட மாட்டேங்க ரயில்ல. சரி, ரயில்ல செகண்ட் கிளாஸ்ல போறோம், போனா அவன் விடுதான் டிடிஆர். ஐயா ஏன் செகண்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இடம் இருக்கு, அவனே கொண்டு பெட்டி அங்க வச்சிடறான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தீக்கணும்னு அவன் செட்டப்லேயே வர்றான் அங்கிருந்து.